அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் தாமஸ் அவங்க வந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கண்டா, ஏன் இஸ்லாத்தில் நிறைய கட்டுப்பாடுகள் மற்றும் ரூல்ஸ், சட்டத்திட்டங்கள் இருக்கின்றன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இது ஒரு நல்ல ஒரு கேள்வி. இஸ்லாத்தை பொறுத்தளவுக்கு அது இறைவனுடைய மார்க்கம் அப்படிங்கிறத நம்ம இந்த சகோதரருக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ரெண்டாவது, இறைவனுக்கு கட்டுப்பட்டு வாழ வேண்டும். நம்ம எப்படி வாழ வேண்டும் என்பதை வந்து இறைவன் புறத்திலிருந்து வந்த செய்தியின் அடிப்படையில் தான் நம்ம வாழ்க்கையை வழிமுறையை அமைத்துக் கொள்ள வேண்டுமே ஒழிய தான் தோன்றித்தனமாக நமக்கு எதெல்லாம் சரி என்று படுதோ அந்த மாதிரி செய்யக்கூடாது. இது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் இட்ட கட்டளை. முதல் மனிதராக இருக்கக்கூடிய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வந்து பூமிக்கு அனுப்பக்கூடிய நேரத்தில் ஃபஇம்மா யஅதி என்னக்கும் மின்னி ஹுதன் ஃபமன் தபிய ஹுதாய ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன், என்னிடமிருந்து தான் உங்களுக்கு நேர்வழி வரும், அந்த நேர்வழியை நீங்கள் பின்பற்றும் போது என்னது உங்களுக்கு கவலையும் இல்லை பயமும் இல்லை அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ மனிதனுடைய அறிவு, மனிதனுக்கு அறிவு அல்லாஹ் கொடுத்திருந்தாலும் மனிதனுடைய அறிவை கொண்டோ நேர்வழி இன்னதுன்னு என்ன செய்ய முடியாது, கண்டுபிடிக்க முடியாது. எத்தனையோ நம்ம தவறுன்னு தெரிஞ்சும் அதில் ஈடுபடக்கூடிய மக்களை நம்ம பார்க்குறோம். இது சரி இது தவறு என்று நம்மளுக்கு பகுத்தாய்வு செய்யக்கூடிய அறிவு இருந்தாலும் நமக்கு வந்து அறிவு, ஆசை, பாசம் அதெல்லாம் இருக்கக்கூடிய நேரத்தில் அதையெல்லாம் மீறக்கூடிய விஷயமா போயிடும். அப்போ மார்க்க விஷயத்தை பொறுத்தளவுக்கு அதில் கட்டுப்படுதல் என்பது இறைவன் சொன்ன அடிப்படையில் நடக்கணும். இப்போ வந்து இறைவன் மனித குலத்தை படைத்ததனுடைய நோக்கமே என்னென்னா அவனை வணங்க வேண்டும் என்பதற்காகத்தான். இப்போ வணங்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய இறைவன் வந்து எப்படி வணங்க வேண்டும் என்ற அந்த ஒரு கட்டுப்பாடை என்ன செய்யறான், ரூல்ஸையும் போடுறான். இப்படி இப்படி தான் வணங்கணும், இன்ன நேரத்தில் வணங்கணும், வருஷத்துல ஒரு மாதம் நோன்பு பிடிக்கணும், சக்தி உள்ளவர்கள் ஹஜ்ஜுக்கு போகணும், ஏழை எளியவர்களுக்கு உதவும் விதமாக சக்காத்து கொடுக்கணும், வசதி படைத்தவர்கள் சக்காத்து கொடுக்கணும், இப்படியான பல கடமைகளை என்ன செய்யப்படுது, நிர்ணயிக்கப்படுது. அதுபோக வாழக்கூடிய நேரத்தில் வந்து மனிதனை சந்திக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் இஸ்லாம் தீர்வு சொல்லுது. எந்த ஒன்றையும் விட்டு இல்லை. இஸ்லாம் நுழையாத, இஸ்லாம் தொடாத எந்த ஒரு விஷயமும் இல்லை. மனிதன் காலையில விழித்ததிலிருந்து அவன் உறங்குகிற வரைக்கும், அதே மாதிரி பிறந்ததிலிருந்து அவன் மரணிக்கிற வரைக்கும் அவன் சந்திக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் இஸ்லாம் ஒரு சொல்யூஷனை, ஒரு தீர்வை சொல்லணும். அது இப்படி, அதில் இப்படி செய்யணும், இதில் இப்படி செய்யணும், இதை செய்யக்கூடாது என்ற ஒரு ரூல்ஸை சொல்லணும். அப்படித்தான் அந்த மார்க்கத்தினுடைய அந்த கட்டமைப்புகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. தூங்கும் போது எப்படி தூங்கணும், விழிச்ச உடனே என்ன செய்யணும், மலஞ்சலம் கழிக்கும் போது என்ன செய்யணும், அதை எப்படி சுத்தம் பண்ணணும், சாப்பிடும் போது எப்படி சாப்பிடணும், சாப்பிட்டு முடிச்ச உடனே என்ன செய்யணும், அது போன்ற நண்பர்களோட இருக்கக்கூடிய நேரத்தில், பெற்றவர்களோட இருக்கக்கூடிய நேரத்தில், உறவினரோட இருக்கக்கூடிய கணவன் மனைவிகள், குடுக்கல் வாங்கல்கள், திருமணம், வியாபாரம், எந்த துறையாக இருந்தாலும் எந்த விஷயமாக இருந்தாலும் இப்படி செய்யணும், இப்படி செய்யக்கூடாது என்ற தெளிவான ஒரு வழிகாட்டுதல் உள்ள மார்க்கம் இஸ்லாம். ரெண்டாவது, இந்த உலகத்துல நம்ம வாழக்கூடிய நேரத்துல எல்லாமே திறந்து விடப்பட்டிருக்கிறது. மனிதனுடைய அந்த ஆசைக்கும் பாசைக்கும் அவன் வாழ்வதாக இருந்தால், ஆசாபாசம் பேராசைக்கு அவன் வாழ்வதாக இருந்தால் அதிகமானவர் நல்லவர்களாக வாழ மாட்டாங்க. ஏன்னா அவனுடைய அந்த உலகத்தினுடைய இன்பங்களை அனுபவிக்க வேண்டும், ரசிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மனிதனுடைய அந்த எண்ணம் தூண்டுமே ஒழிய, அப்ப கட்டுப்பாடுகள் என்று ஒன்று இருந்தால் தான் கட்டுப்படுவான். படைத்தவனை நம்ப வேண்டும், மறுமை என்று ஒன்று இருக்கிறது, நரகம் என்று ஒன்று இருக்கிறது, சொர்க்கம் என்று ஒன்று இருக்கிறது, அந்த வாழ்க்கைக்காக நீங்க தயாராகி கொள்ளுங்கள், இது ஒரு சோதனை கூடம் தான் என்று சொல்லி இங்கே ஏராளமான கட்டுப்பாடுகள். திருமணம் தான் செய்யணும், அது போன்ற இருக்கக்கூடிய விபச்சாரம் செய்யக்கூடாது, வியாபாரத்துல நேர்மையா பண்ணணும், மோசடி பண்ணக்கூடாது, திருடக்கூடாது, பொய் பேசக்கூடாது, இந்த மாதிரியான கட்டுப்பாடுகள்லாம் நிறைய விதிக்கப்பட்டிருக்கு. எதுக்காக? அவன் நல்லவனாக வாழ்வதோடு அவனோட அண்டி இருக்கக்கூடியவர்களும் அந்த எந்த விதமான ஒரு பாதகமும் இல்லாமல் வாழணும்.
நம்ம மோசடி செய்வதனால வந்து நமக்கு லாபம் ஏற்படலாமே ஒழிய அடுத்தவனுக்கு கேடு ஏற்படுமே. திருடுவதனால நமக்கு வருமானம் வருமே ஒழிய அடுத்தவனுக்கு கேடு ஏற்படுமே. சூதாடுவதன் மூலமாக உன்னுடைய எல்லா பொருளாதாரமும் இழந்து உன்னுடைய குடும்பம் நடுத்தரவுக்கு வந்து நிற்கும். மது அருந்துவதன் மூலமாக உனக்கு பொருளாதாரமும் இழப்பு, உன்னுடைய உடல் ஆரோக்கியத்திற்கும் கேடு, அதுபோக சமுதாயத்திற்கும் கேடு. அப்ப இப்படியா இஸ்லாம் எதையெல்லாம் தீமை என்று கட்டுப்பாடு விதிச்சிருக்கிறதோ, தடை செய்திருக்கிறதோ, அதுல எந்த ஒன்றிலையும் எந்த நன்மை என்று ஒன்று கிடையாது. அதே மாதிரி இஸ்லாம் எந்த ஒன்றை நன்மை என்று சொல்லுதோ, சொல்லி இருக்கிறதோ, அதுல எந்த ஒரு கேடும் தீமையும் கிடையாது. அப்ப இந்த அடிப்படையில வந்து இந்த உலகத்துல நம்ம கட்டுப்பாடோடு வாழணும், கட்டுப்பட்டு வாழணும். இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது, இந்த மாதிரியாக எந்த ஒரு மார்க்கத்திலையும் கிடையாது, எந்த ஒரு மதத்திலையும் கிடையாது, எந்த ஒரு கொள்கையிலையும் கிடையாது, எந்த ஒரு கோட்பாடுலையும் கிடையாது. கடவுளை எப்படி வணங்கணும் போகணும் அப்படின்னு சொல்லுவாங்களே ஒழிய, சக மனிதரோட வாழக்கூடிய நேரத்துல, சக மனிதர்களை சந்திக்கக்கூடிய நேரத்துல, இந்த உலகத்தின் அவனுடைய தொடர்பு படுத்தக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் அதற்கு ஒரு தீர்வு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மார்க்கமாக இஸ்லாம் சொல்லுது. கட்டுப்பாடுகள் இருந்தா தான் என்னது, இந்த குதிரையை பொறுத்தளவுக்கு அதுக்கு கடிவாளம் போட்டப்பட்டா தான் இலக்கை ஒழுங்கா அடைய முடியும். கடிவாளம் பூட்டப்படாத குதிரையில வந்து இலக்கு அடைய முடியாது. அப்ப வந்து நம்முடைய இலக்கு என்ன? மறுமையை நோக்கிய ஒரு இலக்கு, சொர்க்கத்தை நோக்கிய ஒரு இலக்கு, இறைவனுடைய அன்பையும் அவனுடைய கருணையையும் பெற வேண்ட ஒரு இலக்காக இருக்கக்கூடிய நேரத்துல கட்டுப்பட்டு தான் வாழணும். முஸ்லீம் என்று சொல்லக்கூடிய அதனுடைய அர்த்தமே கட்டுப்படுபவன் தான், கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவன். இஸ்லாத்துல வந்து இறைவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவன் என்ற அர்த்தத்தில் என்ன செய்யும், அதனுடைய பொருள்படும். அப்ப இறைவன் விரும்பக்கூடிய விஷயங்களை செய்யணும், இறைவன் வெறுக்கக்கூடிய விஷயங்களை வந்து தவிர்த்து கொள்ளணும். முஸ்லீம்களை பொறுத்தளவுக்கு இந்த உலகம் என்பது ஒரு சிறைச்சாலை மாதிரி. சிறைச்சாலையில விரும்பியதை செய்ய முடியுமா? செய்ய முடியாது. கட்டுப்பாடுகளோடு இருக்கணும். அந்த நேரத்துக்கு சாப்பாடு வரும், அந்த நேரத்துல தூங்கணும், எந்திரிக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடு இருக்கா இல்லையா? அந்த மாதிரி தான் அந்த உலகத்தினுடைய வாழ்க்கை என்பதை இஸ்லாம் சொல்லுகிறது. எல்லா நேரத்திலும் இறைவனுக்கு அஞ்சி கட்டுப்பட்டு வாழணும். கட்டுப்பட்டு வாழ்ந்தா தான் வெற்றி அடைய முடியும். என்ற என்ன வேண்டாலும் செய்யலாம் என்று துறந்து விடக்கூடிய நேரத்துல மனிதனுடைய அறிவு என்ன செய்யும்? அது சரியானதை சிந்திக்காது, சரியான முறையில் செயல்பட முடியாது. அப்ப வந்து ஒரு வழிகாட்டுதலின் அடிப்படையில, ஒரு கட்டுப்பாடின் அடிப்படையில, ஒரு கோட்பாடின் அடிப்படையில வாழக்கூடிய நேரத்துல தான் அவன் என்ன செய்வான், மனிதன் சரியானவனாக வாழ முடியும். அவன் சரியானவனாக வாழ்ந்தானேயானால் அவனை அண்டியிருக்க அடுத்து இருக்கக்கூடியவர்களுக்கும் நல்லது நடக்கும் என்ற அடிப்படையிலையும், அதுபோல் நம்மளுடைய லட்சியம் மறுமையை நோக்கி இருக்கக்கூடிய காரணத்தினாலையும் தான் கட்டுப்பாடுகள் எல்லாமே எனது மனித உலகத்தில் நல்லது செய்யறது நன்மை தான் இது. முஸ்லீம் வந்து கட்டுப்பட்டு நடக்கிறான், கட்டுப்பாடோடு வாழுகிறான் என்றால் யாருக்கு எந்த கேடும் கிடையாது. இப்போ வந்து 5 வேளையும் தொழுகணும், இது ஒரு கட்டுப்பாடு. இந்த 5 வேளையும் தொழுகக்கூடிய நேரத்தில் நடக்கக்கூடிய விஷயம் என்ன? அது சரியான முறையில் இறைவனை 5 உள தூய்மையோட உள்ள அச்சத்தோட ஒருத்தன் தொழுகுவானேயானால் கேடு செய்ய மாட்டான், கெட்டது செய்ய மாட்டான், திருட மாட்டான், விபச்சாரம் பண்ண மாட்டான், ஏன்னா பாவமான காரியங்களை ஈடுபட மாட்டான். தொழுகை அதை தடுக்கும் நல்லா சொல்றான். அதுபோக இறை நினைவோடு நம்ம இருப்பதற்கும், இறைவனை அடிக்கடி நினைவு கூறுவதற்கும், இறை நினைவோட ஒருத்தன் வாழ்வதற்கும், மறுமையை அஞ்சி வாழ்வதற்கும், நரகத்தை பயந்து வாழ்வதற்கும் அது வழிவகுக்கும். அது மாதிரி மாசத்துக்கு ஒரு வருஷத்துல ஒரு மாசம் நோன்பு பிடிங்க அப்படிங்கிறது வந்து என்ன செய்யும், கட்டுப்பாடுகளை உண்டாக்கும். பகல் வேளையில சாப்பிடக்கூடாது, நோன்பு காலங்களில் நோன்பு நோற்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் பகல் வேளையில சாப்பிடக்கூடாது, தண்ணி குடிக்கக்கூடாது, மனைவியோட தாம்பத்தியத்தில் ஈடுபடக்கூடாது. இந்த கட்டுப்பாடு என்பது மற்ற நேரங்களில் மற்ற மாதங்கள்ல நம்மளுக்கு அனுமதிக்கப்பட்ட ஒரு கட்டுப்பாடு, அனுமதிக்கப்பட்டது. ஆனால் நோன்புடைய பகல் காலங்களில் தடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் அவன் உணர வேண்டும், இறைவன் நமக்கு ஹலாலாக்கி அனுமதித்த ஒன்றையே இறைவனுக்காக நம்ம தியாகம் செய்யக்கூடிய நேரத்துல அடுத்தவனுடைய பொருள் ஆட்டையை போடலாமா?
அடுத்தவனுடைய சொத்தை திருடலாமா, அடுத்தவன் சோத்துல மண்ணள்ளி போடலாமா, அடுத்தவன் பொண்டாட்டி அபகரிக்கலாமா, இப்படியான ஒரு எண்ணம் சிந்தனைகள் வர வேண்டும். எல்லாமே இறை நினைவை ஏற்படுத்தக்கூடிய, இறை சிந்தனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கட்டுப்பாடுகள். அது மாதிரி ஏழையருக்கு தான தர்மங்கள் செய்யக்கூடிய நேரத்தில் செய்யணும், கொடுக்கணும், கண்டிப்பாக கொடுக்கணும், சகாத்து கொடுக்கணும் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் அவன் பொருளாதார ரீதியாக கஞ்சனாக இருக்க மாட்டான், ரொம்ப இருக்கக்கூடியவனாக இருக்க மாட்டான். நம்மளுடைய பணம் நமக்கு உண்டான பணம் கிடையாது, அதுல பிறருடைய பணமும் இருக்கிறது என்ற ஒரு கட்டுப்பாடுகள் விதிக்கக்கூடிய நேரத்துல அவன் வந்து என்னது, அண்டி இருக்கக்கூடியவர்கள், அடுத்து இருக்கக்கூடியவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவனாகவும், ஒத்தாசை செய்யக்கூடியவனாகவும், உபகாரம் செய்யக்கூடியவனாகவும் இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அதனால இஸ்லாம் என்றாலே கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஒரு மார்க்கம் தான். தான் தோன்றித்தனமாக மன இச்சையின் அடிப்படையில் விரும்பியதை செய்யக்கூடிய ஒரு மார்க்கம் கிடையாது. மற்ற மதங்கள்ல பொறுத்தளவுக்கு அவர்களுக்கு எந்த அவர்களா விரும்பி கட்டுப்பட்டா கட்டுப்பட்டபடி, பொதுவாக மக்கள் நம்பியிருக்கக்கூடிய பொய் சொல்லக்கூடாது அப்படிங்கிற அனைவரும் சொல்லுவாங்க. ஆனா ஒரு மார்க்கத்தினுடைய சட்டமாக, மார்க்கத்தினுடைய தீர்ப்பாக சொல்லுவார்களா? திருடுறது நல்லது இல்லை என்று பொதுவாக சொல்லுவாங்க. ஆனா திருடக்கூடாதுன்னு ஒரு மார்க்கம் சொல்வதாக சொல்லுவார்களா? திருமணம் செய்ய வேண்டும், விபச்சாரம் செய்யக்கூடாதுன்னு பொதுவாக சொல்லுவாங்க. ஆனா ஒரு மார்க்கம், ஒரு வேதம், ஒரு தூதருடைய வழிமுறை இப்படி சொல்லுதுன்னு சொல்லுவாங்கனால சொல்ல மாட்டாங்க. அப்ப வந்து ஒரு மார்க்கமே வேதமே அதை தெளிவுபடுத்தி இப்படித்தான் வாழணும், இப்படித்தான் வாழக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, ஃப்ராடு பண்ணக்கூடாது, திருடக்கூடாது, சூதாட்டம் கூடாது, மதுபானம் அருந்தக்கூடாது, கெட்ட செயல்களில் ஈடுபடக்கூடாது, நல்லவனாக வாழணும், ஒழுக்கமாக வாழணும், நீதியாக வாழணும், நேர்மையாக வாழணும், உண்மை பேசணும், இப்படியெல்லாம் ஒரு சொல்லக்கூடிய நேரத்துல அவன் தன்னைத்தானே சீர்படுத்திக் கொள்வதற்கும் அடுத்த மனிதர்களுக்கு அது நன்மையாக மாறுவதற்கும் தான் இந்த இஸ்லாம் இந்த கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறதே ஒழிய, இந்த கட்டுப்படுதலுடைய அந்த இதுகள் இருக்கா இல்லையா, இது வந்து நம்ம உலகத்திற்கு நிறைய நன்மை. பஞ்சுவாலிட்டிலாம் அந்த குர்ஆன் இந்த தொழுகை விஷயமா நீங்கள் உணர்ந்து கொண்டீர்களே ஆனால், இந்த பஞ்சுவாலிட்டிங்கிறது, அதாவது இந்த நேரம் தவறாமை அப்படிங்கிறது வந்து என்ன செஞ்சிடும், நமக்கு வந்துடும். இப்போ வேலைகள் மற்ற மற்ற விஷயங்கள் எவ்வளவு பொடுபோக்கா இருக்கிறாங்க, அந்த மாதிரியான ஆளுக்கு இந்த தொழுகை போன்ற இதுகளை சரியான முறையில் ஆய்வு செய்வார்களே ஆனால், அதை கடைபிடிப்பார்களே ஆனால், அந்த பஞ்சுவாலிட்டி நேரம் தவறாம செல்லணும், சொன்ன இடத்துக்கு கரெக்டாக போகணும் அப்படிங்கிற ஒரு பஞ்சுவாலிட்டிலாம் வரும். அப்ப இந்த மாதிரியாக நிறைய கட்டுப்பாடுகள் விதித்திருப்பது அவன் நல்லவனாக வாழ்வதற்கு தான். விரும்பியவாறு வாழ்வது என்பது அது வந்து ஒரு ஒழுக்கமான மனிதர்களுக்கு அழகு கிடையாது. அவன் நினைச்ச மாதிரி வாழ்றது, நினைச்ச மாதிரி தெரிகிறது அப்படிங்கிறது ஒரு இது வந்து ஒரு நல்ல ஒழுக்கமுள்ள மனிதர்களுடைய செயல்பாடாக இருக்க முடியாது. ஒழுக்கமுள்ள மனிதருடைய செயல்பாடுகள் என்பது கட்டுப்பட்டு வாழணும், கட்டுப்பாடோடு வாழணும், நமக்கு எது அனுமதிக்கப்பட்டிருக்கோ அதை மட்டும் நம்ம செய்யணும், நமக்கு தடுக்கப்பட்ட விஷயங்களை விலகிக் கொள்ளணும் என்ற ஒரு விஷயம்தான் இந்த மார்க்கம் இந்த போல கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறது. இந்த கட்டுப்படுதலின் காரணமாக மனித குலத்திற்கு முழுக்க முழுக்க நன்மை கிடைக்கிறது, இலக்கை நோக்கி பயணிப்பதற்கு உண்டான வழியாக அமைகிறது என்பதுதான் சகோதரர் தாமஸ் அவர்களுடைய கேள்விக்கு உண்டான பதில்.